Hi guys.
Hi.
Hi Anitha, இவ்வளோ நேரம் நீ எங்க போன? உனக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அர்ச்சனா ஏதோ உனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு, நீ இங்க வருவேன்னு சொன்னா.
ஆமா, ஆனா வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அர்ச்சனா, நீங்க வர விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல. ஒன்னாவே வந்திருக்கலாமே.
இங்க வருவேன்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? கார்த்திக் இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு, அதான் நான் வந்தேன்.
That's nice. நல்லதா போச்சு. இந்த சாக்குல நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஒன்னா இருக்கலாம்ல. நக்ஷ தூக்கிட்டு வரலையா?
ஐயோ இல்ல, அவனை எப்படி தூக்கிட்டு வர்றது? ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா?
யா ரைட். அதே மாதிரி நீயும் வெளியில வந்திருக்க கூடாதுல்ல அர்ச்சனா?
It's okay Anitha, எங்க ரெண்டு பேரை விட அதிகமா அம்மாவுக்கு தான் கவலை.
அது மட்டும் இல்லாம டுக்கு அம்மா கூட இருந்தா எனக்கு எந்த கவலையும் இருக்காது. அதனாலதான் அம்மா என்ன இங்க அனுப்பி வச்சாங்க. இவரையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும்ல.
ஆம், எனக்கு ரொம்ப பசியா இருந்துச்சு, அதான் வரும்போது பீஸா வாங்கிட்டு வந்தேன். கார்த்திக், உனக்கு பிடிச்ச பீட்சா தான் கிடைச்சது. So let's eat.
ஐயோ வேண்டாம் அனிதா, எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு. இப்போதான் அர்ச்சனா என்னோட ஃபேவரட் சாப்பாடை ஊட்டி விட்டா. அர்ச்சனா ஊட்டி விட்டதால நான் கொஞ்சம் அதிகமாவே சாப்பிட்டுட்டேன்.
சரி கார்த்திக், அப்போ நான் கிளம்புறேன்.
ம்
டுக்கு வேற வீட்ல தனியா இருக்கா, அம்மாவை தொந்தரவு பண்ணுவான்.
அனிதா, உனக்காக நான் ஒரு கேபின் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீ அங்க உட்காந்து நிம்மதியா வேலை பார்க்கலாம்.
Thanks Karthik.
வா அர்ச்சனா, உன்னை அப்படியே நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
ஆ
ஆம் கார்த்திக், நீயும் எங்கேயாவது கிளம்புறியா?
ஆமா, எனக்கு மீட்டிங் இருக்கு, 2 மணி நேரத்துல வந்துருவேன். அதுக்குள்ள உன் வேலை முடிஞ்சிருச்சுன்னா நீ வீட்டுக்கு கிளம்பி போயிடு. குப்தா கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் உனக்கு வண்டியும் டிரைவரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
வேண்டாம் வேண்டாம், என் வேலை அவ்வளவு சீக்கிரம் எங்க முடிய போகுது? ஆம், நீ உன் வேலையை முடிச்சிட்டு வா, அதுக்கப்புறம் போலாம்.
சரி, அப்படியே செய்யலாம், வா.
பாய்.
பாய். இந்த பிளானும் வீணா போச்சு. எல்லாம் இந்த அர்ச்சனா வந்ததுனால.
அர்ச்சனா, இப்படிதான் நம்ம சுத்தமா வச்சுக்கணும். அப்பதான் நோய் எதுவும் பரவாது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சஹி ஸ்கூல்ல ப்ரோக்ராமே நடக்கலையா, எந்த குழந்தையும் வரலையா. அதுவும் சரிதான், பெத்தவங்க எப்படி குழந்தைங்கள வெளியில அனுப்புவாங்க?
நோய் அதிகமா பரவிடுச்சு போல இருக்குமா?
ஆமாமா, இது ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயமா இருக்கே. ரொம்ப ஆபத்தான நோயா இருக்கு. அது மட்டும் இல்லாம பண்டிகை காலம் வேற அது. இந்த நேரத்துலதான் ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு போய் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுப்பாங்கல்ல. ஆனா இந்த நோயால யாரும் வீட்டை விட்டு வெளியிலேயே வரப்போறதில்ல. போ.
ஆமாமா.
ஆண்டி, உங்களை பெரியம்மா கூப்பிடுறாங்க.
இதோ வரேன், நான் போயிட்டு வந்துடுறேன் அர்ச்சனா.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
அட, குட்டி பையன் டிவி ஆன் பண்ணிட்டான்.
கிரிக்கெட் மேட்சை வைத்து கோடிக்கணக்கில் சூதாடி உள்ளார்கள்.
அதற்கு பெயர்தான் பெட்டிங். போலீசார் சில இடங்களில் ஆராய்ந்து பல பேரை கைது செய்து உள்ளார்கள். இதில் சமுதாயத்தின் முக்கிய புள்ளிகள் கூட சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் அதிகமாக படித்தவர்களும் வசதியான வீட்டு பிள்ளைகளும் உள்ளார்கள்.
என்னாச்சு சகி?
அர்ச்சனா, பெட்டிங் என்ற விஷயம் ரொம்ப தப்பானதா?
ஆமாமா, அது ரொம்ப தப்பான விஷயம். அங்க பாரு, போலீஸ் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க.
அப்போ அர்ச்சனா, கார்த்திகையும் போலீஸ் புடிச்சிட்டு போயிருவாங்களா?
அவர் எதுக்கு?
அவரும் தான் பெட்டிங் பண்ணாரு.
சகி?
இல்ல அர்ச்சனா, நான் உண்மையை தான் சொல்றேன். நேத்து டீ சாப்பிடுறதுக்காக அவங்கள கூப்பிட போனேன்ல, அப்ப விக்கெட்டை வச்சு பெட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்ல சகி, உனக்கு ஏதாவது தப்பா காதுல விழுந்திருக்கும். அவங்க பேட்டிங்னு சொல்லியிருப்பாங்க, உனக்கு பெட்டிங்னு விழுந்திருக்கும்.
இல்ல அர்ச்சனா, எனக்கு கன்ஃபார்மா தெரியும், அவங்க பெட்டிங்க பத்தி தான் பேசினாங்க. I promise.
சரி சரி சகி, நீ போ. அப்புறம் இத பத்தி வேற யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், சரியா?
Okay.
Hi Saki.
Hi Karthik.
Girija உன்னை கீழே கூப்பிடுறா, நீ இன்னும் பால் குடிக்கலையாமே?
ஐயோ மறந்துட்டேன்.
ஹாய் நாக்ஷ், என்ன பண்றீங்க? உங்களுக்கு தும்மல் எதுவும் வரலல? எல்லாம் ஓகே தானே? நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன், ஓகே? அதுக்கப்புறம் உன்னை நான் தூக்கிக்கிறேன். இல்லைன்னா உங்க அம்மா என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இல்லையா மம்மி? ஹலோ, என்னாச்சு? மூடெல்லாம் சரியா இருக்கா? அர்ச்சனா, உனக்கு என்ன ஆச்சு?
கார்த்திக், நீங்க கிரிக்கெட் மேட்ச்ல பெட்டிங் பண்ணீங்களா?